திருமண வாழ்க்கையில தாரான் இல்லைன்னு சொன்னா அதுக்கு தடையாகி இந்த டெப் லைன்ல இருக்கக்கூடிய ஊத்த மாதிரி எங்களோட பாவங்கள், எங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஹராமான காரியங்கள், மனசாட்சியே இல்லாம இன்றைக்கு எங்கட திருமண வைபவத்துல முதலாவது நடக்கிற தவறு என்ன தெரியுமா? எங்களுக்கு தெரியும், பலஸ்தீன்ல நடக்கிற பற்ற அநியாயங்கள், முஹர்ரமுடைய தலை பொற, சுபஹானல்லாஹ், ஒரு கவலையான ஒரு செய்தி. பார்த்தாக்கள் பார்த்திருப்பாங்க, தெரிஞ்சு கேள்விப்பட்டும் இருப்பீங்க. கண்ணியமான சோதரர், 5 புள்ளட வாப்பா பல காலமாக புள்ளைகள் சாப்பிடாம குடிக்காம பட்டினியோட இருக்குதுவல். சுபஹானல்லாஹ், அந்த வாப்பா புள்ளைக்கு பால் பேக்கெட் எடுக்கிறதுக்காக வேண்டி, மால் எடுக்கிறதுக்காக வேண்டி ஓடோடி போறாரு. போயிட்டு பால் எடுத்துக்கொண்டு வாராரு. புள்ளைகளும் சந்தோஷமா இருக்கி, வாப்பா வருவாரே, இன்றைக்கு நாங்க திங்க போறோமே, பால் குடிக்க போறோமே என்று சொல்லி வரக்கூடிய நேரத்தில் அந்த இஸ்ரேலிய நாய்கள் மனசாட்சி இல்லாம அந்த 5 புள்ளையும் பார்த்து கொண்டு இருக்கத்தக்கன வாப்பா காரணம் துடிக்க துடிக்க சொல்றாங்க. எப்படியாப்பட்ட ஒரு காட்சி இது! ஒன்று பசி, இன்னொன்னு என் வாப்பா என் கண்ணுக்கு முன்னாலே துடிக்க துடிக்க சாவுறாரே, மௌத்தா போறாரே. இது அந்த மக்கள் படக்கூடிய அவதி. அடே பல காலம் தின்னவும் இல்ல, சாப்பிடவும் இல்ல, கிடைச்ச பால் பேக்கெட்டும் அதுக்கும் நசீப் இல்லாம போச்சு. இதெல்லாம் கல்யாணம் செய்யக்கூடியவங்க பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நான் கேள்விப்பட்டிருப்போம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ஹந்தக்குடைய யுத்தம், அகல் யுத்தம் சொல்லி சொல்லுவாங்க. இதுல எவ்வளவு பசின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பசியின் காரணத்தால 2 கல்லை கட்டி கொண்டிருக்கிறாங்க. சின்ன கல்லு, கல் என்னத்தை கட்டுறேன்னு சொன்னா இடுப்பை நேரா வச்சு கொள்றதுக்கு. அந்த கல்லை எடுத்தா இடுப்பு கீழே விழுந்துரும், அவ்வளவு பசி. சஹாபாக்கள் பார்த்தா ஒரு கல்லை கட்டி கொண்டிருக்கிறாங்க, எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அது அதை விட பயங்கரமான என்ன தெரியுமா? அவ்வளவு கஷ்டப்பட்டும் அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்தொண்டு இருக்கிறான், அம் ஹசிபுத்தும் அன் தத்குலுல் ஜன்னா. அல்லாஹ் இறக்குறான் குர்ஆனுடைய ஆயத்தை எப்படி தெரியுமா? முன்னோர்கள் பட்ட தியாகம் படும் வரைக்கும் நீங்க லேசான முறையில சொர்க்கத்தை அடைய பாக்குறீங்களா? எப்படி இருக்கும்? படுற கஷ்டமே பெருசு. போதாது இந்த குர்ஆனுடைய வசனத்தை கேட்டதன் பின்னால சஹாபாக்கள் இன்னும் தெரிஞ்சு, யார சொன்னாலும் இதுக்காக என்ன தியாகம் செய்ய, திங்கிறதுக்கு வழி இல்லாம இருக்கிறோம். முன்னோர்களோட வரலாறை பெரட்டி கொண்டு என்று சொன்னா இதை விட இஸ்லாத்துக்காகவே கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். கண்ணியமானவர்களே, நாங்க வரலாறுல கேள்விப்பட்டோம், சமீபத்துல பலஸ்தீன்ல கஸ்ஸால ஒரு பகுதியில மாச கணக்குல திண்டில்ல என்ன திண்டிருக்கிறாங்க? ஒரு கூட்டம் புல்ல, இன்னொரு கூட்டம் மண்ண, இன்னொரு கூட்டம் கல்ல கட்டி கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் கண்ணால பாக்குறோம். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, இவ்வளோ கண்ணால பார்த்து கூட கண்ணியமான சகோதரர்களே, எங்கட முஸ்லிம்களோட கல்யாணத்துக்கு சாப்பாடுக்காக வேண்டி செலவழிக்கக்கூடிய அமௌண்ட்டை பாருங்க பாப்போம். குறைஞ்சது இன்றைக்கு 10 லட்சத்துக்கு மேல போகுது சாப்பாடுக்கு மட்டும். இல்லாத சாப்பாடு எல்லாம் கொண்டு வந்து அடையாள சாப்பாடுன்றான், மரத்தோண்டி சாப்பாடுன்றான், பொண்ணு வீட்டுக்கு போனா சாப்பாடுன்றா, பொண்ணு வாரத்துக்கு ஒரு சாப்பாடு.
கல்யாணம் முடிக்கிறது பிரைடல் சவர்ன்றான், கல்யாணம் முடிச்சு புள்ள உண்டாவின்னு சொன்னா பேபி சவர்ன்றான், இன்னும் 10 வருஷத்துக்கு போனா பாத்ரூம் சவரும் வரும். இந்த பொம்புளைக்கு என்னத்தான் மூளை கெட்டு போயிட்டு இருக்கோ தெரியா, எல்லாம் பேரையும் வச்சு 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 லட்ச கணக்கு கோடி கணக்கு. சுபஹானல்லாஹ். சல்லியே கண்ணியமானவர்களே, கொஞ்சம் கூட அல்லட பயம் ஒன்று இல்லையா? அந்த மக்களுக்கு படக்கூடிய கஷ்டத்தை நான் என் கண்ணால பார்த்துக்கொண்டு ஏண்ட மவள்ட கல்யாணத்தை மனசாட்சி இல்லாம இப்படி நான் சல்லிய வீண் விரயம் செஞ்சு நபியுடைய சுன்னத்துக்கு மாற்றம் செஞ்சேன்னு சொன்னா இந்த கல்யாணத்துல அல்லாஹ் பரக்கத் செய்வானா என்றத அறிவுள்ளவர்கள் நாங்க கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். எங்களுக்கு பரக்கத்தும் வேணும், ஆனா எங்களோட வாழ்க்கையில வீண் விரயம் சிக்கனம் இல்ல. கண்ணியமான சகோதரர்கள் பெரியார்களே, கல்யாண